ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்தியமால இருக்கக்கூடிய நிபந்த் லேக்கன். இந்த நிபந்த் லேக்கன் வந்து ஆல்ரெடி எல்லாமே போட்டாச்சு. பட் நான் இந்த ஃபஸ்ட்டு ஃபோர் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நாலும் ஒன்றா போட்டுட்டேன். ஸோ யாருக்கும் அது வந்து ஒன்றா இருக்குது அப்படின்றதுனால கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ நான் இப்போ இதை வந்து தனித்தனியாக வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? மீனிங்கோட தனித்தனியாக அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து தீபாவளி. தீபாவளி பற்றின ஒரு நிபந்தி. இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயம் இல்லையா? நம்ம அடுத்தடுத்த லெவல் போகும்போதெல்லாம் நிபந்தெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப குட்டி. ஓகே, தீபாவளி அப்படின்னா தெரியும். தீபாவளி எப்போ நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம், எவ்வளோ உற்சாகமாக இருப்போம்னு. ஸோ அந்த தீபாவளியை பற்றின ஒரு நிபந்து தான் இது. தீபாவளி ஹிந்துவோங்கா சப்சே படா தியோஹார் ஹே. தீபாவளி அப்படின்றது ஹிந்துக்களினுடைய சப்சே படா, எல்லாவற்றையோட ரொம்ப பெரிய ஒரு தியோஹார், ஒரு பண்டிகை. தீபாவளினா எவ்வளோ பெரிய பண்டிகை இல்லையா? தியோஹார் அப்படின்னா பண்டிகை. யஹ் ஹிந்துவோங்கா முக்கிய தியோஹார் ஹை. இது ஹிந்துக்களினுடைய முக்கியமான பண்டிகை தியோஹார் ஹை. யஹ் உன்கா பவித்ர தியோஹார் ஹை. இது அவர்களினுடைய ரொம்ப ஒரு புனிதமான, ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு புனிதமான ஒரு பண்டிகையாகும். Is தின் பகவான் ராம் ராவன் பர் விஜய பிராப்த் கர் அயோத்தியா லௌட்டே தே. Is தின் இந்த நாளில் தான் பகவான் ராம் ராவன் பர், பகவான் ராமன் அவர்கள் ராவணனை வந்து விஜய பிராப்த் கர் தியா வெற்றி கண்டார். அயோத்தியா லௌட்டே தே வெற்றி கண்டு அயோத்தியாவுக்கு லௌட்டே தே திரும்பினார். லௌட்டே அப்படின்னா திரும்பினார். இசி குஷி மே லோகோ நே அயோத்தியா கோ ஹசாரோं தீபோं சே சஜாயா தா. இந்த குஷிமே இந்த சந்தோஷத்தினால லோகோனே மக்கள் எல்லாம் அயோத்தியோக்கோ ஹசாரோं தீபம் அயோத்தியாவை வந்து ஹசார் ஆயிரக்கணக்கான தீபங்களினால் சஜாயாத்தா அலங்கரித்தனர். தபி சே தீபாவளி மனாத்தேஹே. அப்ப வந்து தீபாவளி அப்படின்றது கொண்டாடப்படுகின்றது. दीपावली के बहुत दिन पहले से ही लोग अपनी दुकानों और घरों को सजाते हैं. தீபாவளிக்கு பகுத் தின் பெஹலே சே ரொம்ப நாட்களுக்கு, பகுத் தின் அப்படின்னா ரொம்ப நாள், பெஹலே சே ரொம்ப நாட்களுக்கு முன்னால, ஹி முன்னால இருந்து, அதாவது பல நாட்களுக்கு முன்னால இருந்தே, லோக் அப்னி துக்கானோ அவர் கரோ மக்கள் அவங்க அவங்களினுடைய துக்கான் கடைகள் மற்றும் கர் அப்படின்னா வீடுகள் எல்லாம் வந்து சஜாத்தேகே அலங்கரிப்பாங்க, சுத்தம் செய்து அலங்கரிப்போம் இல்லையா? நம்ம தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி எல்லா பண்டிகைகளுக்கும் அலங்கரித்து வீடெல்லாம் சுத்தம் செய்வோம் இல்லையா? दीपावली के दिन लोग रात में लक्ष्मी की पूजा करते हैं. தீபாவளி அன்று இரவு லோக் ராத் மே மக்கள் அந்த இரவுல லட்சுமி கி பூஜா லக்ஷ்மி தேவிக்கு பூஜா கர்த்தே ஹை பூஜை செய்வார்கள். लोगों का विश्वास है कि लक्ष्मी जी रात में सबके घर जाती हैं. மக்கள் லோகோं கா விஸ்வாஸ் மக்களினுடைய நம்பிக்கை கி என்னவா இருந்தது அப்படின்னா லக்ஷ்மி ஜி ராத் மே சபுகே கர் லக்ஷ்மி ஜி இரவில் வந்து சபுகே கர் எல்லாருடைய வீட்டிற்கும் ஜாத்தி ஹே செல்வாங்க அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால் அவங்க இரவில் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்கிறாங்க. இசி காரன் குச் லோக் ராத் பர் ஜாகத்தே ஹே. ஸோ இதனால் இதன் காரணத்தினால குச் லோக் சில மக்கள் வந்து ராத் பர் இரவு முழுவதும் ஜாகுத்தேகே அப்படின்னா தூங்காமல் விழித்திருப்பாங்க. தீபாவளி கே தின் லோக் நயே கப்படே பெஹன்தே ஹே. தீபாவளி அன்று லோக் மக்கள் நயே கப்படே புது துணிகளை வந்து பெஹன்தே ஹே உடுத்தி கொள்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த நிபந்தனை உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மத்தியமாக படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் எடுத்த விதம் புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மத்தியமாவை பொறுத்த வரைக்கும் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இது மட்டும் இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த 4 மட்டும் இப்போ தனித்தனியாக அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். உஸ் தின் லோக் பட்டாக்கே சோடுத்தேகே. அதாவது அந்த நாள் வந்து லோக் மக்கள் பட்டாக்கே அப்படின்னா பட்டாசுகள் வெடிப்பாங்க. தீபாவளி அப்போது தீபாவளின்னு சொன்னாலே மனசில் என்ன வரும்? பட்டாசு. பொங்கல்னா பொங்கல் சாப்பிட்றது தான் நினப்பு வரும். ஸோ பட்டாசுகளை வெடித்து மக்கள் மகிழ்வாங்க. இஸ்லியே பச்சே தீபாவளி கே தின் பகுத் குஷ் ரஹ்தே ஹே. ஸோ அதனால் குழந்தைகள், சிறுவர்கள் இவங்கெல்லாம் வந்து சிறுவர் சிறுமிகள் இவங்கெல்லாம் வந்து தீபாவளி கே தின் தீபாவளி அன்று பகுத் குஷ் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ரஹ்தே ஹே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தீபாவளி நிபந்தனை புரிஞ்சிருந்து அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.